திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அடுத்த தலைப்பை பார்க்க போகிறது ஹாலாசனம். thirumoolar திருவடிகள் சரணம், முருகபெருமான் திருவடிகள் சரணம், வள்ளல் பெருமான் திருவடிகள் சரணம். ஹாலாசனம் சர்வாங்காசன நிலையில் இருந்து விபரீத கரண நிலைக்கு வந்து இரு கால்களையும் தலைக்கு பின் பக்கம் மெதுவாக கொண்டு வந்து தரையை தொட முயற்சிக்கவும். ஆரம்ப காலத்தில் தரையை தொட இயலாது. 2 வாரங்களில் தரையை தொடும். அல்லது விரிப்பில் மல்லாந்து படுத்து கால்களை ஒட்டியவாறு நீட்டி கைகளை பக்கத்தில் தரையில் வைத்துக்கொண்டு உள்ளங்கை உட்புறம் வைக்க வேண்டும். மூச்சு சிறிது உள்ளிழுத்து கால்களை இடுப்பிலிருந்து மேல் கிளப்பி உயர்த்தி மேல் வளைத்து சுவாசத்தை வெளியே விட்டு கட்டை விரல்களை தலைக்கு பின் கொண்டு வந்து தரையை தொட முயற்சிக்கவும். ஒவ்வொரு காலாக தரையை தொட முயற்சிக்கவும். நாடி நெஞ்சை தொட வேண்டும். ஒரு முறைக்கு ஒரு நிமிடமாக 2 முதல் 3 முறை செய்யலாம். ஆசன நிலையில் சாதாரண மூச்சு இயல்பான மூச்சில் இருக்க வேண்டும். இதற்கான பலன்கள்: முதுகு தண்டுவடம் பலம் பெறும், நாடி மண்டலம் அனைத்தும் நன்கு வேலை செய்யும், முதுமை ஒளிந்து இளமை மேலிடும், சோம்பல் ஒளியும், இடுப்பு முதுகு வலி கழுத்து பலம் பெறும், உணர்ச்சிகள் கட்டுப்படுத்தும். வாலிபத்தில் ஆண்குறி தவறாக பயன்படுத்தி வீரியம் இழந்தவர்கள் மறுபடியும் வீரியம் பெற்று இளமை பெற இவ்வாசனம் மிகவும் பயன்படும். பெண்கள் கருவுற்று 2 மாதம் வரை செய்யலாம், பின் செய்யக்கூடாது. நீரிழிவு நோய் வெகு விரைவில் குணமாகும். இத்துடன் இந்த தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.